கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஒளிப்பதிவிலே நாங்கள் எருசலேமினுடைய சில விசேஷித்த தன்மைகளை நாங்கள் பார்த்தோம். தாவீது எருசலேமை, அதாவது சீயோனை கைப்பற்றும் பொழுது அதற்கு முன்பதாக அந்த சீயோன் என்கின்ற பிரதேசத்திலே வாழ்ந்தவர்கள் எபியூசியர்கள். அவர்களோடு யுத்தம் பண்ணித்தான் தாவீது இந்த பிரதேசத்தை கைப்பற்றுகிறார். தாவீதின் குமாரன் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்படுகிறார் வேதத்திலே. அதனாலே தான் நாங்கள் பார்க்கும் பொழுது ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். இன்று கூட யூதர்களுக்கு அல்லது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எருசலேம் என்று சொல்லும் பொழுது அது அவர்களுடைய புனித பூமி, அது அவர்களுடைய பரிசுத்த நகரமாக காணப்படுகிறது. நாம் இன்றைக்கு இதை நாங்கள் அறிந்து கொண்டாலும் நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு கேள்வி சில வேளை ஏற்படலாம். ஒருவேளை நாங்கள் எருசலேமுக்கு போனால்தான் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பாரோ, அல்லது எருசலேமுக்கு போனால்தான் ஆண்டவர் எங்களை தேற்றுவாரோ என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம். இந்த காலகட்டத்திலே சிலர் யூதர் அல்லாதவர்கள் தங்களை யூதர் என்று சொல்லிக்கொண்டு எருசலேம் சால்வையை எடுத்துக்கொண்டு யூதர்களைப் போல தொப்பி அணிந்து கொண்டு எபிரேய மொழியை பேசுகிறோம் என்று சொல்லி ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டு பலவிதமான செயற்பாடுகள் இன்றைக்கு திருச்சபைகளுக்குள்ளே, அதாவது யூத மதத்துக்குரிய காரியங்கள் திருச்சபைக்குள்ளே நுழைந்திருக்கிறதை நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். இது வேதாகம காலத்திலேயும் இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரத்திலே இதை வாசிக்க முடியும். ஆகையினாலே இவர்கள் சொல்லுவார்கள் சில வேளை, நாங்கள் புனித நகரத்துக்கு போக வேண்டும், புனித நகரத்தில் இருந்தால்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்றெல்லாம் பலவிதமான உபதேசங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவை வேதாகமத்தின் ரீதியாக நாங்கள் பார்க்கும் பொழுது இவை உண்மையா என்று சொல்லி நாங்கள் பார்க்கும் பொழுது இவை அத்தியாவசியமற்ற ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டிலே சமாரியா பெண்ணிடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது சொல்லுகிறார், சமாரிய பெண் சொல்லுகிறார், நாங்கள் இந்த மலையிலே தான் எங்களுடைய தேவனை நாங்கள் ஆராய்த்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணிடத்திலே சொன்னார், நீங்கள் தேவனை எங்கும் ஆராதிக்கும் காலம் இப்பொழுது வந்திருக்கிறது என்று சொல்லி. நாங்கள் எந்த பிரதேசத்தில், எந்த நாட்டில், எந்த பட்டணத்தில் இருந்து கொண்டும் எங்களுடைய தேவனை நாங்கள் ஆராதிக்க முடியும். ஆனால் நம்முடைய தேவன், நாம் சேவிக்கிற தேவன் இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிறார். அவர் எருசலேமையும் கருத்தில் கொள்கிறார், அதே நேரத்திலே நம்மையும் அவர் கருத்தில் கொள்கிறார். நாம் இருக்கிற இடத்திலிருந்து ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்க மாட்டார் என்று எங்கேயும் சொல்லவில்லை. ஆனால் அவர் எருசலேமை தன்னுடைய நகரமாக, தன்னுடைய பட்டணமாக அவர் கருதுகிறார், கருத்தில் கொள்கிற தேவனாய் இருக்கிறார்.